அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/2/2025 குரோதி வருடம் தை மாதம் 21ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 5லிருந்து 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30லிருந்து 9 மணி வரை, குளிகை 1:30லிருந்து 3 மணி வரை, யமகண்டம் 3:30 10:30லிருந்து 12 மணி வரை. இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளும் தடைகளும் இருந்துகிட்டே இருக்குது. நினைத்த ஒரு காரியத்தை நடத்த முடியலை, ஒரு சுபகாரியம் நடக்கலை, நீண்ட நாளாக நான் பொன் பார்த்துட்ருக்கேன், இல்லை வரன் பார்த்துட்ருக்கேன், அதான் எனக்கு அமையவே இல்லை, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாகவே இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மொத்தத்தில் சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நண்பர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். புதிய நண்பர்களை பெற்று மகிழ்வீர்கள். பணியை பொறுத்தவரை திடமான முயற்சி மூலமாக இன்று பணியில் நல்ல பலன்களை காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அன்பை துணையிடத்தில் தடையின்றி வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகையை சம்பாதிக்க விரும்புவீர்கள். இதனை உண்மையாக உங்களால் உணர முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் இன்று நன்மை தரக்கூடிய மாற்றங்கள் நிகழும். வலிமையை உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக மேற்கொள்ள முடியும். பணிகளை முடிப்பதற்கு அதிக முயற்சி எடுப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. இனிமையான உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். பணிக்கு பாராட்டும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலைப்படக்கூடிய வகையில் சில குழப்பங்களை எதிர்கொள்ள நேரிடலாம்.
ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக வெற்றி காணும் நாள். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணியில் தாமதங்களை தவிர்க்க நீங்கள் திட்டமிட்டு கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. துணையின் விருப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். நீங்கள் தொண்டு மற்றும் ஆன்மீக காரியங்களுக்கு நன்கொடை அளிப்பீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக இருக்கும். நீங்கள் தன்னம்பிக்கையை இழந்து காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கை உருவாக்கிக் கொள்வது உங்களுடைய கையில் தான் உள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. இன்று பணியில் சிறு சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க நீங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இது உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. தொடை மற்றும் கால் வலியால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விளைவுகள் காண சாதகமான நாள் அல்ல. இன்று பாதையில் சில தடைகள் காணப்படலாம். அஜாக்கிரதை மற்றும் கவனமின்மை காரணமாக நீங்கள் மதிப்பு மிக்க வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை வெற்றிகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு குறைவு. இன்று சிறப்பான செயல் அதிர காண திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சிறிய விஷயங்களையும் நீங்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். காரணமின்றி உங்களது துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் ஏற்படலாம். எனவே இன்று பணத்தை கவனமாக கையாள்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திருப்திகரமானதாக இருக்காது. பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திப்பீர்கள். ஆனால் இன்று விரைந்து முடிவெடுப்பீர்கள். இன்று உறுதியுடன் செயல்படுவீர்கள். இயலாததை கூட சாத்தியமாக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பொறுப்புகளை முடிக்கக்கூடிய வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவுகள் காணப்படலாம். பண வரவிற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் பெரிய குறைபாடும் எதுவும் இல்லை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் அனுகூலமானதாக இருக்கும். பணியில் வெற்றி காண்பதற்கான மன உறுதி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலின் இன்பத்தை ரசித்து காணப்படுவீர்கள். உறவு இன்று நல்லுறவாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். கையிருப்பு பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்காது. அணுகுமுறையில் உறுதி தேவை. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்காது. அதிக பணிகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இன்று உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்காது. ஒவ்வொரு ரூபாயும் கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. எல்லா செயல்களையும் இன்று எளிதாக மேற்கொள்வீர்கள். ஆற்றலை உணர்ந்து கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கும். சேமிப்பு கூடுவதற்கான வாய்ப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். தொடர்பாடல் திறமை மூலமாக வெற்றி காண்பீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பை சிறப்பாக பராமரிக்கக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தேவையான முயற்சிகளை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு வளர்ச்சியை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. அதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் பெரியவர்களுடன், குறிப்பாக தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இன்று காதல் விவகாரங்களுக்கு உகந்த நாள் அல்ல. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏற்றத்தாழ்வோடு காணப்படுவீர்கள். பண இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் பணத்தை இன்று கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையினுடைய ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக அமையலாம். சவால்களை எதிர்கொள்ள தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இன்று உற்சாகமாக இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் சுமை காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. துணையிடத்தில் குறைந்த அளவு புரிந்துணர்வே பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது தாயின் உடல் நலத்திற்காக நீங்கள் கூடுதல் பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.